எப்போதுமே சரி மீனராசில பிறந்துட்டா பயங்கரமா யோசிப்பாங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது அதனால அந்த ராசி திறமையான குணம் டேலண்டான குணம் பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் பாருங்க இந்த மீனராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும் ஆழ்ந்து சிந்திப்பாங்க ஒரு விஷயத்த மீனராசியை பொறுத்தவரை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய குணம் மீனராசிக்கு இருக்கும் வெளிநாடு வெளியூர் பல பிசினஸ் பண்ணக்கூடிய டேலண்டான குணம் எல்லாமே மீனத்துல இருக்கும் அக்கௌண்ட்ஸ் கணக்கு எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க அப்படிப்பட்ட மீனராசி என்பது வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்குறாங்க கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது இந்த மாதம் நாலு கிரக பேச்சு வருது நல்லா பாத்துக்கணும் நாலு கிரக பேச்சு வருது அது இல்லாம சனிபவன் வக்ர நிவர்த்தியாக இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடந்து எந்த கிரகத்தை புத்தி நடத்த மட்டும் பாத்துக்கங்க இப்ப இந்த பலன் துல்லியமா இருக்கும் ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க உயர்ந்தது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சொல்லுவாங்க பாருங்க உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் நடக்கும் இந்த நடக்க ஏதாவது ஜாதகத்தை வச்சு பிறந்த நேரத்தை முடியாது நீங்க மூணு ரசத்துல பிறந்திருக்கீங்க ஒண்ணு அதாவது புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பிறந்திருக்கீங்க அடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரம் ஃபுல்லா பிறந்திருக்கீங்க அடுத்த ரேவி நட்சத்திரம் இந்த மூணு இடத்துல பாருங்க எல்லாரும் ஒரே மாதிரி கிரகம் இப்ப இருக்காது ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான குணமா இருப்பீங்க பார்த்திருக்கீங்க அதான் லக்னங்கிறது அதை வச்சுன்னா கண்டிப்பா உங்களை சொல்ல முடியும் ஒரு கேரக்டர் இல்ல கரெக்ட் கேசி முடிவு வீடியோ பாருங்க ஒவ்வொரு நஷத்தம் ஒவ்வொரு கிரகமே ராசி பாருங்க சனி பவான சஞ்சார அக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு ஐந்தாம் குரு பகவான் சஞ்சாரம் கேபு பான் பார்த்தா எட்டாம் சுக்கரபான் ஒன்பதாவது மூணு கிராம சஞ்சரா பன்னெண்டாம் ராகுபாரம் சந்திரசாரு இல்ல நாலு கிரகத்தில் சுக்கரபவன் பத்தாம் தேதி அவர் சேர்ந்து ஒன்பதாம் பத்தாம் அதாவது எட்டாம் உள்ள சுக்கிரன் ஒன்பதாம் வரது ரொம்ப நல்லது பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா கரெக்டா பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் கரெக்டா புதன் பவன் பேச்சு ஆஹ் எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு இங்க துளராசி பதினெட்டாம் தேதி பேரு தான் செவ்வாய்கான் பயிற்சியை ஸ்ட்ரெயிட்டா பத்தாம் யோகத்துல யோகத்தில் குரு இருபாந்ததி பயிற்சியை நாலாம் இடத்துக்கு தமிழ் மாசம் கார்த்திகை மாசத்துல ஒரு செய்ய போகக்கூடிய நேரங்கள் இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு என்ன பாருங்க பொதுவா பாருங்க அவங்களுக்கு என்ன சொல்றாங்க எல்லாருமே பயம் பயந்து அச்சமா இருக்குது என்ன இந்த சனிதானே சனி மங்கு சனி பொங்கு சனி மரணசனின்னு சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு எத்தனை இருக்கு ஆரம்பத்துல சின்ன குழந்தையா வந்தா அது மங்குசனி நடு வயசுல வந்தா அது சனி கடைசி வரக்கூடியதான் மரண சனிப்பாங்க இதுக்கு பேரு அது வயசு பிரகாரம் அந்த சனிப்பான் பாலனை கொடுப்பார் என்ன சனிபான் உங்க ராசிங்க உட்காந்துடா என்ன பண்ணாருன்னா இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல யாருடைய பிரபஞ்ச பொருளாதாரமான கண்டிப்பா குறைக்க பார்ப்பார் வேலை உத்தியோகத்தை தடை பண்ண பார்ப்பார் கண்டிப்பா வேலை உத்தியோகம் இல்லாம நிறைய பேர் ரெண்டு மூணு மாசம் இருப்பீங்க கண்டிப்பா நான் எழுதிய ஒரு முடியும் இப்ப ரீசெண்டா ஒரு மாசத்துல பாருங்க நிறைய வேலை உதவி கண்டிப்பா கடன் பிரச்சனை பயிரி நிறைய பாத்துருப்பீங்க ஏன்னா சூரிய நீசமா இருந்தாரு வேலையை மாத்திருக்கணும் வேலை உதவி பிரச்சனை பாத்தீங்கன்னா தாய்மாமூர் பிரச்சனை இல்ல வயிறு சமந்த மருத்துவ செலவு கூட இல்ல பள்ளி வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பா மருத்துவம் போய் இன்ஜெக்ஷன் போட்டீங்களா போலயா கண்டிப்பா பண்ணிருப்பீங்க ஒரு குடும்பத்துல ஒரு விரைவு செலவு ஒரு மந்தமான தன்மைகள் கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்தோஷ ஒரு தடை தாமதம் வீடு இடத்துல போயில ஒரு பிரச்சனைகள் நண்பர்கள் கூட்டத்தில் ஒரு தடைகள் தமிழகம் எல்லாமே நீ பாத்தது யாருன்னா மீனராசி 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 தான் இதான் பொண்ணு மாப்பிள்ள போயிட்டீங்க பொண்ணு மாப்பிள்ள கிடைகளை பொண்ணு மாப்பிள்ள ஒரு மன வருத்தங்கள் குடும்பத்துல வீரிய இடத்துல போய் மீ பிரச்சனைகள் இது மாதிரி நிறைய தடவை சொல்லுவாங்க ஏன் லாப வருமான மீனராசிதான் நமக்கு அதிக ஜாதம் கொடுத்தது ஏன்னா மீனராசி தான் குரு சுக்கரன் ஜோதி இப்ப ஏன் எல்லாம் எல்லாமே நிறைய கிரகங்கள் அமைப்புகள் மாறும்போது கண்டிப்பா மாறுபடுது சனிமான் அக்கறை நிவர்த்தி ஆயிட்டா இருப்பாரு லாப வருமான பொருளாதாரதான் கண்டிப்பா கொடுப்பாரு ஏதோ வயல கொடுப்பாரு சரிமா நல்லா இருந்தா கண்டிப்பா ஏளரசனி சனிப்பா உங்களுக்கு ஜாதக விதி ஜாதம் நல்லா இருந்துட்டா ஏலரசனி எந்த பதிவு பதிவு பாதிக்காது பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும் லாப வருமானம் சூப்பரா இருக்கும் கமிஷன் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் வீடு வாங்குறது இடம் வாங்குறது வண்டி வாங்குறது வாகனம் எல்லாமே நீ வாங்கிதான் குரு நாலாம் ஏறாரு ஏன்னா பத்தாம் இடத்தை பாக்குறாரு வீடு இடம் பூமி உள்ள பிரச்சனை அப்பாவோட சுத்தம் அம்மாவோட சுற்றுல வழக்குகள் சரியாகும் இப்ப வேலை உத்தியோகம் பிரச்சனை கார்த்திகை மாசம் உங்களுக்கு வரவே வராது முடிச்ச வேலை ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா தனியான நிறுத்தல ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க போது இதை யூஸ் பண்ணிக்கு என்னை பொறுத்தவரை கண்டிப்பா வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் பெரிய அளவுக்கு போக போறீங்க இங்கே வேலை பார்க்கணும் பெரிய அளவுக்கு போறீங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ண எழுதிக்கிட்டே இருக்கிற ரிசல்ட் கண்டிப்பா உங்க பக்கம் இருக்கு அரசாங்க அரசியல் ரெண்டு பேருக்கும் சொல்றேன் டைமிங் பக்கமா இருக்கு பக்கவா இருக்கு ஒன்பதாம் சூரிய இருந்தா அம்மாவோட வேலை அப்பாவோட வேலை வரணும் இல்ல தலைமை பொறுப்பு நீங்க போகணும் தனியார் நிறுவனத்தை நீங்க வேலை பார்த்தாலும் வெளிநாட்டு வேலை வேலை பார்த்தாலும் ஒரு தலைமை பொறுப்பு உங்க பக்கம் தேடி வந்து பாத்துக்கேன் நான் சொல்றது இந்த மீனராசியை பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு செலவு சுபகாரியம் வீட்டு நடக்க போகுது காதல் திறம ரெண்டாவது திறம குழந்தை எல்லாமே இந்த கண்டிப்பா உண்டு வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் இனிமேல் நல்லா போகக்கூடிய கண்டிப்பா ஒரு லாப வருமான சூப்பரா இருக்கும் கமிஷன் நல்லா இருக்கும் எந்த உங்க பக்கம் காரியம் தேடி வருது எருப்பு சார்ந்த வேலை நெருப்பு சார்ந்த வேலை ஆசை வேலை மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் உள்ளவங்க உள்ளவங்க இவங்க எல்லாத்தையும் சொல்றேன் நல்ல டைம் பாத்துங்க இப்ப எடுங்க ஒரு காசு இருக்குது சனிமான் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் பெருகொண்ட பணத்தை கொண்டு வர அப்ப யாருக்கு யார் ஜாதக சனிமாலா இருக்கோ அவங்க எல்லாமே எடுத்து கண்டிப்பா அடிக்கும் பணத்தை கொண்டு வந்து ஜாதகம் வெற்றி நிச்சயம் நிறைய ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு படிக்கக்கூடிய மாணவ மொழியெல்லாம் படிப்பு கல்வில மிகப்பெரிய ஒரு அளவுல சாதிக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாசம் இருக்கும் படிப்பு கல்வியில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இப்படிப்பட்ட ஜெயிக்க கூடிய நேரம் கண்டிப்பா இனிமே வேலை செய்ய எந்த ஒரு கெட்டதுமே நடக்காது நல்ல விஷயம் தேடி வருது நட்சத்திர முதல் நட்சத்திரம் ரொம்ப பொறுமையான குணம் அமைதியான குணம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க எல்லா விஷயத்திலையும் பாத்துக்கோங்க குடும்பம் இதை பத்தி ரொம்ப இனிமே குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றம் வருது வீடு இடம் பூமி வண்டி வாகனம் படிப்புகளை தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும் நீங்க நினைச்ச சாதிக்க சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வேலை செய்யுது நான் சொல்றது புரட்டாயத்தில் ஒரு பொண்ணான நேரம் கண்டிப்பா வருது வெளியாண்டு போறதோ வெளியூர் போறதோ படிப்புல ஒரு மாற்றம் தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இரு அரசியல் அரசாங்கம் எல்லாமே நல்லா இருக்கும் அடுத்து வந்து உத்தரவாதமான குடும்பம் தன்னம்பிக்கையான குணம் திறமையான குணம் பயங்கரமான ஒரு தில்ல அனுபவங்களுக்கு இருக்கும் ஆனா இது போய் ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க மருத்துவ செலவு விரை செலவு தடை தாமதம் லாப வருமான வேலை உத்தியோகத்தை பிரச்சனை எல்லா தடங்களையும் பார்த்துட்டு சும்மா மனுஷன் நொந்து போய் உட்காந்துருக்கு ஏன்னா இறந்த உத்தரவாதான் இப்ப பார்த்தா சளிபான் நிவர்த்தி கேட்டார் சுக செலவு சுபகாரியம் வீடு இடம் பூமி வண்டி வாகன வெளிநாடு வெளியூர் படிப்புகளில் ஒரு மாற்றம் துறையில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு கண்டிப்பா ஜெயிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அதை கரெக்டா மூவ் பண்ணி போக கண்டிப்பா ஜெயிச்சிருக்கீங்க லைஃப்ல இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க பக்கம் தேடி வருது நேரத்தை எது வந்தாலும் பயப்படாதீங்க இனிமே நல்ல நேரம் உங்க பக்கம் இருக்குது எதுவுமே நல்லா ஒரு புத்திசாலிக்கணும் குணம் நல்ல அறிவா யோசிக்க குடிக்கணும் ஒரு தன்மையான குணம் ஒரு ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு நிறைய பயங்கரமான ஒரு திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்கு என்ன கொஞ்சம் அக்கரமா இருந்தாரு கொஞ்சம் வீட்டுல குடும்பத்தை திருமணத்துல வேலை உத்தியோகத்துல நிறைய தடைகள் தாமதம் பொருளாதார பிரச்சனை எல்லாமே நீங்க நிறைய பாத்துருக்கீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க நான் சொன்னது படம் இனிமே அந்த பிரச்சனை இருக்காது பொருளாதார வருமானம் வேலை தொழில் உத்தியோகம் வெளிநாடு வெளியூர் படிப்புகளில் ஒரு மாற்றம் தொழில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா நல்லா கண்டிப்பா அனுகூலமா ரேவன் வீணபரம் கல்வித்துறை அடுத்து ஐடிஐ ஃபீல்டு கமிஷன் வியாபாரம் பேங்களை வேலை பார்க்கறவங்க நகைகளை வச்சிருக்கவங்க இந்த இந்த துறை எல்லாமே மளிகை சார்ந்த துறை எல்லாமே அதுல ஒரு சில பண்ணுவாங்க கண்டிப்பா இனிமே எல்லாமே சூப்பரான நேரம் கண்டிப்பா வேலை செய்து பார்த்துக்கணும் தைரியமா இறங்கி அடிங்க ஆனா கொஞ்சம் வண்டி வாகனம் ஒரு பயணத்தை மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் கவனம் பயணி கொஞ்சம் அலைச்சல் இந்த மாசம் ரொம்ப இருக்கும் கார்த்திகை மாசத்துல பார்த்து மத்தபடி பார்த்தா எதிர்காலம் எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை கலக அற்புதமா வச்சு கார்த்திகை மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது